திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, திருவாசகத்தில் திருத்தசாங்கம் பத்தொன்பதாவது பாடற்பகுதி. குயிர்பத்து போல இது கிளிப்பத்து என்றுதான் சொல்லியிருக்க வேண்டும். தலைவன் தலைவியை தம் அன்பினால் அடிமை கொண்ட முறைமை பேசுவதால் சான்றோர் அடிமை கொண்ட முறைமை என்று இப்பாடற்பகுதிக்கு தலைப்பு தந்துள்ளனர். தலைவி கிளியை தூது விடுமுகமாக அவர்தம் சிறப்பு அடையாளங்களை தனித்தனியே கூறுகின்றாள். பாண்டியன் மன்னன் முன்பு குதிரை வீரனாக சுவாமி வருகின்றார். மாணிக்கவாச பெருமான் எங்கள் தலைவனும் அரசன்தான் என்று புகழ்ந்து பாடுகின்றது போல இப்பாடற் பகுதி அமைத்துள்ளது. அரசருக்குரிய பத்து உறுப்புகளை இங்கே பாடி கொடுக்கிறார். ராஜான்னா அவனுக்கு பத்து தலை சிறந்த உறுப்புகள் இருக்கணும். அது என்னென்னு பார்க்கறது தான். தசன்னா பத்து, அங்கன்னா தசம் கூட்டல் அங்கம் என பிரித்து அரசர்க்குரிய பத்து உறுப்புகளை கூறுவதனாலே இதற்கு திருத்தசாங்கம் என்று பெயர் வைத்தார்கள். முதல் பாட்டில் ஏறார் இளங்கிளியே எங்கள் பெருந்துறைக்கோன் சீரார் திருநாமம் தேர்ந்து உரையாய் ஆரூரன் செம்பெருமான் வெண்மலரான் பாற்கடலான் செப்புவ போல் எம்பெருமான் தேவர் பிரான் என்று. பிரம்மனும் மாலும் சிவபெருமானை எவ்வாறு அழைப்பாங்களா? தேவர் பிரான் தேவர் பிரான் என்று அழைப்பார்களாம். ஏறார் அப்படின்னும் போது ஏர்னா அழகு. இங்க நல்லா அழகு பொருந்திய இளமையான கிளியே எங்களுடைய திருப்பெருந்துறை மன்னனது சிறப்பு பொருந்திய பெயர் என்ன தேர்ந்து உரையாய். ஏற்கனவே தெரியும் வெண்ணீற்றான் செம்மேனி அம்மான் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் சிறப்பு பெயர் ஏதாவது இருந்தால் சொல்லு அப்படின்னு சொல்லும்போது கிளி சொல்வது போல தலைவியே பாடுகின்றால் என்ன பாடுகின்றால் முதல்ல பெயரின் பெருமையை பாரு. தேவர் பிரான், சரிங்களா, தேவர்களுக்கெல்லாம் பிரான். அடுத்த பாட்டில் ஏதமிலாயின் சொல் மரகதமே ஏழ் பொழிற்கும் நாதன் நமையால் உடையான் நாடு உரையாய். அவனுடைய நாடு என்ன? தென்பாண்டி நாடே தெளி அப்படின்னு சொல்ல தென்பாண்டி நாடு. மாணிக்கவாச இதில் விட சொல்லுவார் திரு அம்மானையில், தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானே. அப்போ முதல்ல பேர் சொல்லிட்டாங்க தேவர் பிரான். இப்போ நாடு என்ன நாடுன்னு சொல்லி கேட்கும்போது தென்பாண்டி நாடு, மதுரையே தலைநகராக ஆண்ட பெருமான் சுந்தரபாண்டினா வந்து ஆண்டார். தாதாடு பூஞ்சோலை தத்தாய் நமையாலும் மாதாடும் பாகத்தன் வாழ்பதியன் கோதாட்டி பத்தரெல்லாம் பார்மேல் சிவபுரம் போல் கொண்டாடும் உத்தர கோசமங்கை ஊர்.
சுவாமியோடைய ஊர் எங்கே அப்படின்னு கேட்கும்போது உத்தரகோசமங்கை ஊர் அப்படின்னு சொல்லி ஊர் பெருமையை பற்றி முத முதல்ல தோன்றிய ஊருன்னு சொல்லுவாங்க, உத்தரகோசமங்கை. அடுத்த பாடல், செய்யவாய் பைஞ்சிறகில் செல்வி நம் சிந்தை சேர் ஐயன் பெருந்துறையான் ஆறு உரையாய் தையலாய் வான் வந்த சிந்தை மலங்கழுவ வந்திழியும் ஆனந்தம் கான் உடையான் ஆறு. வாயினையும் பசுமையான சிறகினையும் உடைய செல்வியே பெண்ணே, மேன்மை பொருந்திய சிந்தையிலே உள்ள குற்றங்களை போக்க வந்து இறங்குகின்ற ஆனந்தமே எம்மை ஆளாக உடைய ஆறு என்று சொல்கிறார். ஆறு என்னன்னா இங்கே ஆனந்தமே ஆறு. ஏன்னா இந்த ஆற்றுல நம்ம இறங்கி குளிக்கும்போது நம்மளுடைய உடம்புல இருக்கிற புற அழுக்குகள்லாம் போகுதா இல்லையா? ஆனால் இங்கே பேரின்ப ஆறு, பேரானந்த ஆற்றில் நம்ம இறங்கி நீராடும் போது தான் ஆர்த்தாடும் தீர்த்தன் அப்படின்னு சொல்லுவார். சென்றாடும் தீர்த்தங்கள் ஆனார் தாமே திருவாலங்காடுரையும் செல்வதாமேன்னு அப்பர் சுவாமி சொல்லியிருப்பார். அதுபோல் இங்கே ஆனந்தமே ஆறு. ஏன் இந்த ஆற்றில் நம்ம இறங்கி ஆடும் பொழுது நம்முடைய அறியாமையெல்லாம் கழுவி விட்டு அறிவொளி ஏற்றுகின்ற ஆறு, அதனால் ஆனந்தமே ஆறுன்னு சொல்லி அற்புதமாக அந்த பாட்டில் சொல்கிறார் சாமி. அடுத்து அவருடைய மலை எது, சுவாமியுடைய மலை எது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கிஞ்சுகவாயம் சுகமே கேடில் பெருந்துறை கோன் மஞ்சு மருவும் மலை பகராய் நெஞ்சத்து இருளகல வாழ்வீசி இன்பமரும் முத்தி அருளும் மலை என்பது காணாய்ந்து. முள்முறுக்கு பூ செக்க செவன்னு இருக்கும் போல, ஆனால் அந்த மூக்கை போல அந்த அது போல வாயை உடைய அஞ்சுகமே. அஞ்சுகம் என்பது அம் கூட்டல் சுகம் அப்படின்னு அழகிய கிளி, அம்னா அழகு, சரி அழகிய கிளியே சுவாமியுடைய மலை பகராய் அப்படின்னும் போது ஆறாத இன்பம் அருளுமலை நாங்கள் சொன்னார் இல்லையா, அதை தான் இங்கேயும் சொல்ற அருள்மலை. அருள்மலைனாலே அது அண்ணாமலை தான் அடியனை பொறுத்தவரையும். ஆறாத இன்பம் அருளுமலை போற்றி, அருளுமலை போற்றி, அது அண்ணாமலை போற்றின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, அடுத்த பாட்டு. இப்பாடே வந்தியம்பு கூடு புகழ் என் கிளியே ஒப்பாட சீர் உடையான் ஊர்வது என்னே எப்போதும் தேன் புரையும் சிந்தையராய் தெய்வ பெண் ஏத்திசைப்ப வான்புறவி ஊரும் மகிழ்ந்து. வந்து பேசு, அந்த பக்கம் நான் பார்க்குறேன், என்னை பார்த்து பேசு கொஞ்சம். இப்பாடே வந்து எம்பு கூடு புகழ் என் கிளியே ஒப்பாடா ஓமை கூற இயலாத உயர்ந்த குதிரையை, அது எந்த குதிரை அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லும்போது அப்போதும் சிந்திக்கின்ற அந்த சிந்தனையை ஊராக புறவியாக குதிரையாக கொண்டான் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் சொல்கிறாங்க. அடுத்த பாட்டு, கோள் தேன் மொழி கில்லாய் கோதில் பெருந்துறை கோன் மாற்றாரை வெல்லும் படை பகராய் ஏற்றார் அழுக்கடையா நெஞ்சுருக மும்மலங்கள் பாயும் கழுக்கடைக்கான் கை கொள்படை. கோல்தேன் கொம்புத்தேன், கழுக்கடை என்றால் சூலம், அவருடைய படை எதுவா திரிசூலம் சொல்லி சொல்றாங்க. அடுத்த பாடல். இன்பால் மொழிகில்லா எங்கள் பெருந்துறைக்கோன் முன்பால் முழங்கும் முரசியம்பாய் அவன்பால் பிறவி பகை கலங்க பேரின்பம் தோங்கும் பருமிக்க நாதப்பறை. இந்த உடம்பு மொத்தம் முப்பத்தாறு தத்துவத்தால் ஆனது. முதல் தத்துவம் மண், முப்பத்தாறாவது தத்துவம் நாதம். ஆறு நாளில் கடந்தார் நம்ம கண்ணப்ப நாயனார், நாதத்தை பெற்றார். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், உப்பு இல்லை, காரம், புளி, புளிப்பு, இதுக்கே ஆசைப்பட்டு அந்த மண் தத்துவத்திலே இருக்கிறோம். அதான் அங்கே சொல்கிறார், இன்பால் மொழிகில்லா எங்கள் பெருந்துறைகோன் முன்பால் முழங்கும் முரசையம்பா என்னும்போது அந்த பேரின்பத்து ஓங்கும் தன்னை அனுபவிக்க தந்து பெருமான் உள்ளே நாத தரிசனம் காட்டுகின்றார் இல்லையா, அதுதான்பா பெரிய பறை, நாதப்பறை. அதாவது ஆய மொழிகில்லாய் அல்லூரும் அன்பர்பால் மேய பெருந்துறையான் மெய்தாரென் தீய வினை நாளும் அணுகா வண்ணம் நாயேனை ஆளுடையான் தாளே அருகாம் உவந்தது ஆர் அப்படின்னு இந்த ஒன்பதாம் பாட்டில் சொல்றார். பெருமான் அணிகின்ற மாலை என்ன கிளியே பகர்வாயாக. அதுவும் எப்படி சொல்றார், இனிமே பொருந்திய மொழிகளுடைய ஆய மொழிகில்லாய், கிள்ளைன்றதும் கிளிதான். அப்போ அவர் சொல்றார், அவர் அணிகின்ற மாலை தீயவினை நாளும் அணுகாவண்ணம் நாயேனை ஆளுடையான் தாளி அருகாம் உவந்ததார், உவந்த தார் அப்படின்னு சொல்லி உவந்த மாலை. ஆசிரியன் மாணவன், அதனால மாணவர்கள் ஆசிரியனுக்கு அருகமுள்ளால மாலை கட்டி அழகாக போடுவாங்க. அதுதான் தாளி, பெரிய அள்ளி, தாளி அருகாம் அருகம்புல் மாலை அப்படின்னு சொல்லி மாலையை பற்றி சொல்றார். அடுத்த பாட்டு பத்தாவது பத்தாவது உறுப்பு. சோலை பசுங்கிளியே தூணீர் பெருந்துறைக்கோன் கோலம் பொழியும் கொடி கூறாய் சாலவும் ஏதிலார் துண்ணென்ன மேல் விளங்கி ஏற்காட்டும் கோதிலாம் ஏறாம் கொடி. சோலையில் வாழ்கின்ற சோலை பசுங்கிளியே, பச்சை கிளியே, தூய்மையான நீர் சூழ்ந்த பெருந்துறை மன்னனது கொடி யாது? பகைவர்கள் மிகவும் திடுக்கிட்டு அஞ்சும்படி மேலே விளங்கி பட்டொளி வீசி பறக்கின்ற அழகை காட்டுகின்ற குற்றமில்லாத இடபக்கொடியே அப்படின்னு சொல்லி அந்த கொடியை கூறுவாயாக என்று தலைவி கிளிக்கு சொல்வது போல சொல்லுகின்ற திருத்தசாங்கம். அரசனுக்குடைய பத்து அங்கங்களை பார்த்தோம். திருநாமம் என்ன தேர்ந்து உரையாய் கிளியே அப்படின்னு சொல்லும்போது தேவர் பிரான் அப்படின்னு சொல்லிச்சு கிளி. அப்புறம் பெருமானுடைய நாடு என்ன அப்படின்னு கேட்கும்போது தென்பாண்டி நாடே தெளி, சரியா, மதுரை, அதை பற்றி நாட்டை பற்றி சொன்னாங்க. அப்புறம் ஊர் என்னன்னு சொல்லும்போது உத்தரகோசமங்கை, அது மூணாச்சு. அப்புறம் நாலாவது ஆறு என்ன அப்படின்னு கேட்டாங்க. சிந்தை மலம் கழுவும் ஆனந்தமே ஆறு, ஆனந்த ஆறு, பேரின்பத்தாறு அப்படின்னு சொல்லி நான்காவது சொன்னார் சாமி. அப்புறம் அஞ்சாவது பாட்டில் அவருடைய மலை எது அப்படின்னு கேட்கும்போது ஆறாத இன்பம் அருளுமலை அண்ணாமலை அப்படின்னு சொல்லி அருள்மலை அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது பெருமானுடைய ஊர்தி என்ன அப்படின்னு கேட்கும்போது தெய்வ பெண்கள் பாடுகின்ற போது அதை கேட்பதற்காக மகிழ்ந்து பாட்டிலே இசையாக வருவானாம். வேதம் எனும் குதிரை ஏறி வருவானாம் பெருமான். வேதங்களையே குதிரையாக்கி அந்த குதிரை மேல் வருவானாம். அதுதான் நம்முடைய குதிரையே ஊர்தி அப்படின்னு சொல்லி பரிமேல் அழகனாக வருவான் என்று சொல்லுகின்றார் சுவாமி. ஏழாவது அவருடைய படை என்ன, சுவாமியோட படை என்னன்னும் போது திரிசூலப்படை, கைக்கோள் படை, சூலப்படை அப்படின்னு ஏழில் சொல்கிறார். எட்டாவது தான் ரொம்ப அருமை. அவருடைய பறை எது அப்படின்னு சொல்லும்போது பருமிக்க நாதப்பறை அப்படின்னு சொல்லி நாத தத்துவத்தை காட்டுகின்றார் சுவாமி எட்டாவது எட்டாவது அங்கமாக. அப்புறம் ஆசிரியர் மா ஆசிரியருக்கு மாணவர்கள் போடுற அந்த மாலை என்ன மாலை, சிவபெருமான் விரும்பி அணுகின்ற மாலை எது, அருகம்புல் மாலை, தாலி அருகாம் மாலை அப்படின்னு சொல்லி ஒன்பதாவது பாட்டில் சொல்கிறார். அதுக்கப்புறம் அவருடைய கொடி என்ன கொடி அப்படின்போது இடபக்கொடி. அதுவும் இடபக்கொடி எப்படியா, ஏர்காட்டும் கோதிலா ஏறாம் கொடி என்று பத்து அங்கங்களை குறிப்பிடுகின்றார் பெருமான். அதுதான் திருத்தசாங்கம். திரு தசம் அங்கம் என்று பிரித்து கொண்டு திரு சிவபெருமான் அவனுடைய உறுப்புகளாக அங்கங்களாக ஆறு பத்து சொல்லுகின்றார். அந்த பத்தையும் இப்போ வரிசையாக நம்ம பார்த்தோம். திருச்சிற்றம்பலம். இன்றைக்கு திருவாசகத்தில் திருத்தசாங்கம் சிந்திச்சோம். சரிங்களா? நல்லா இருந்தால் நீங்கள் எல்லாம் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. சரியா? அப்போ தான் அடியனுக்கு ஊக்கமாக இருக்கும். நானும் திருவாசகத்தை இன்பமாக பேசலாம். அது சின்ன பதிவோ பெரிய பதிவோ திருவாசகத்தை பேசுவோம், இன்பமாக இருக்கும். சரியா? ஏன்னா உயர்ந்த நூல் திருவாசகம், அதுக்கு மிஞ்சி ஒரு நூல் இல்லை. சரியா? திருச்சிற்றம்பலம். பிரான் மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. அண்ணாமலைக்கு அரோகரன்.